காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய நிதி அமைச்சருமான வழக்கறிஞர் ப சிதம்பரம் பாளையங்கோட்டையில் நடைபெற்ற காங்கிரஸ் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இன்று பிப்ரவரி பதினைந்தாம் தேதி திருநெல்வேலிக்கு வருகை தந்தார். அவ்வாறு வருகை தந்த அவரை தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் பொதுச் செயலாளர் எம் யோபு, திருநெல்வேலி மாநகர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஏ எம் ரில்வான், துணைத் தலைவர் ஜே ஜான், திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் சி மரிய குழந்தை ஆகியோர் வாசம் நிறைந்த வண்ணமிகு பூங்கொத்து கொடுத்து அன்புடன் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் அழகை மாரியப்பன், அருள்ராஜ், சிவன் பெருமாள், பாளையங்கோட்டை மண்டல காங்கிரஸ் முன்னாள் தலைவர் கார்த்தி, காங்கிரஸ் விவசாய அணி நிர்வாகி அருமை செல்வன், திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ராஜா மெர்சி, மானூர் வட்டார இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சாம் வில்லியம்ஸ் ஆகியோர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.